அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 53ல் நேற்று இது வரைக்கும் தான் நம்ம பார்த்தோம். ரெண்டே லைன் மட்டும் தான் பார்த்தோம். அதனால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டீச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களாமா? எல்லாருமே சொல்லிக் கொடுக்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து நூனே சாக்கின் இருக்குது. அடுத்ததாக யா இருக்கா? இப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன சட்டம் வருது? இத்காம் பில்குனாவுடைய சட்டம் வருது. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது ஐ யுஹ்யி ஐ யுஹ்யி அப்படின்னு ஓதணும். ஐ யுஹ்யியல் மௌதா, யுஹ்யி எல். இங்கே வந்து இது யா, சரிங்களா? இது லைட்டாக கர்வ் மாதிரி போட்டிருக்காங்க, லைட்டாக இங்கே வளைச்சி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் சின்ன சின்ன வளைவுகள்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி சொல்லி கொடுத்துருக்கேன் சட்டம் உங்களுக்கு. இது வந்து அலிஃப் இருக்கா, அடுத்ததான் வந்து சுக்குன் பெற்ற லாம் இருக்குது. சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அது உச்சரிப்பில் வராதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா. அப்போது ஐ யுஹ்யியல் மௌதா அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த யா இருக்குது பார்த்தீங்களா? யாக்கு எந்த நுக்கத்துமே இல்லை அப்படிங்கிறனால இது என்ன ஆகாது, நமக்கு உச்சரிப்பில் வராது. நுக்கத்துக்கள் இல்லாத யாவும் நமக்கு வந்து நுக்கத்துனா என்னதுமா? புள்ளி. இந்த மாதிரி புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நுக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளி இல்லாத யாவும் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போது மௌதா அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல வந்து தாக்கு சத்து வச்சுருக்காங்க. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அப்போ அதுவும் என்ன செய்யாது, நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த பாவை கொண்டாந்து தாளை ஜாயின் பண்ணும். அபத்தும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த தால் என்ன செய்யாது, உச்சரிப்பில் நமக்கு வராது. அப்போது அபத்தும் அப்படின்னு நம்ம சொல்லணும், சரிங்களாம்மா? அடுத்ததாக பாருங்க, ஆஃபு லாமு, இங்கே லாம் அலிஃப் கொடுத்துருக்காங்க. அஸ் அலுக்கும் குல்லா அஸ் அலுக்கும் குல்லா அஸ் அலுக்கும் அப்படிங்கும்போது இந்த முதல் இருக்கு பார்த்தீங்களா லாமு, இந்த லாமு நமக்கு உச்சரிப்பில் வராது, ஓகேங்களா? குல்லா அஸ் அலுக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். இந்த லாம் அலிஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொதல் இருக்க லாமும் உச்சரிப்பில் வரும். இந்த லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது உச்சரிப்பில் வராது. என்ன காரணம்? அடுத்த எழுத்துக்கு சத்து பெற்று வந்திருக்கு. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு இருந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு என்ன செய்யாது, உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? குல்லா அஸ் அலுக்கும். நம்ம எதுக்காக வந்து எல்லா வீடியோஸ்லையுமே சட்டம் சொல்லி கொடுக்குறோம்னா, நீங்கள் ஒருவேளை இதுக்கு முன்னே போட்டிருந்த வீடியோ மிஸ் பண்ணியிருந்தா கூட இந்த வீடியோவில் நீங்கள் இன்ஷால்லா சட்டங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஒரு லைன்லையும் சட்டங்கள் சொல்லி நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்தது பாருங்க, லை யஜ்அல், லை யஜ்அல். நூனை சாக்கினுக்கு அப்புறமா யா வந்திருக்கு. யா வந்து இதகாம் பில்குனாவுடைய எழுத்து. இதகாம் பில்குனாவுடைய எழுத்து வந்து என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது லை யஜ்அல், எஜ் அப்படிங்கிற இடத்துல ஜீம் வந்திருக்கு. ஜீம் வந்து கல்கலாவுடைய எழுத்து. கல்கலாவுடைய எழுத்துனா என்னதுமா? மாஷா அல்லா, வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. இது வந்து கல்கலாவோட எழுத்துக்கள்னா என்னது? அசைச்சி ஓதணும் நம்ம. சுக்குன் பெற்ற நிலையில் ஜீமு, காஃபு, துவா, பா, தால். ஓகேங்களா? காஃப், துவா, பா, ஜீம், தால், இந்த 5 எழுத்துக்கள் வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? அப்போ அந்த 5 எழுத்துக்களையும் நம்ம அசைச்சி ஓதணும். அதுதான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். ஓகேங்களா? கல்கலாவுடைய சட்டம். அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? லை எஜ் அல் அப்படின்னு நம்ம சொல்லணும். எஜ் அல் அப்படின்னு சொல்லக்கூடாது. எஜ் அல் இஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசைக்கணும். அடுத்ததாக பாருங்க, மெர்ரோஹி. மெர் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? மீமை கொண்டாந்து ரால ஜாயின் பண்ணுறோம். நூனை செகண்டுக்கு அடுத்ததாக ரா வந்திருக்கு. இது என்ன எழுத்து? இதகாம் பிலாகுனாவோட எழுத்து ரா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் நம்ம ஓதணும். மெர் ரோஹி, மெர் ரோஹி அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாமா? மெர் ரோஹி அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, இப்போது அடுத்ததாக நம்ம எங்கே பார்த்துக்கிட்டு இருந்தோம்? மெர் ரோஹி சொல்லி கொடுத்தேன்னா, அப்போது நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக ரா வந்திருக்கு. ரா என்ன எழுத்து? இதகாம் பிலாகுனாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அதுதான் என்ன சட்டம் நமக்கு? இதகாம் பிலாகுனாவுடைய சட்டம். அப்போது மெர் ரோஹி அதா அல் லைச, நூனை சாக்கினுக்கு அடுத்ததா லாம் வந்திருக்கு. லாமும் என்ன எழுத்து? இதகாம் பிலாகுனாவுடைய எழுத்து. அப்போ என்னம்மா செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். அல் லைச அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்ததா பாருங்க, அல்லா. இந்த இடத்துல நூனை சாக்கின் வந்திருக்கா? நூனை சாக்கினுக்கு அடுத்ததா லாம் வந்திருக்கு. லாம் என்ன எழுத்துமா? மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. இப்போ தானே சொல்லி கொடுத்தோம். என்ன சொல்கிறீங்க? நூனை சாக்கினுக்கு அடுத்ததா லாம் வந்திருக்கு. லாம் இதகாம் பிலாகுனாவுடைய எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைக்காம குன்னா செய்யாமல் ஓதணும். அதே மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம இதை உச்சரிக்க கூடாது. அல்லா அப்படின்னு சொல்லணும். ஈய ஈய. இந்த இடத்துல பாருங்க, நூனை சாக்கின் வந்திருக்கா? அடுத்ததா யா வந்திருக்கு. யா இதகாம் பில்குனாவுடைய எழுத்துல ஒன்று. அப்போது இங்கே என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அல்லா ஈய. அப்பத்த, அ இப் ப இத்த, அப்பத்த குர்ரப்பி, அப்பத்த குர்ரப்பி. ஏன் நம்ம வந்து தாக்கு போயிட்டோம்? தால் உச்சரிக்காம. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த எழுத்தை உச்சரிப்பை கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி சட்டம் தான் இங்கேயும் வந்திருக்கு.
இப்போ நம்ம எப்படிங்க எப்படி சொல்லணும்? இங்கே வந்து சுக்குன் பெற்ற எழுத்துக்கு சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த சுக்குன் பெற்ற எழுத்துக்கு பார்த்தீங்களா அது உச்சரிப்பில் வராது. அப்போனால நம்ம என்ன செய்யணும்னா இந்த பாவா கொண்டாந்து இந்த தாளை ஜாயின் பண்ணுறோம். அப்பத்த கொஞ்சம் ஷேக் ஆகிக்கிட்டு இருக்குது இல்லையா? அங்கே என் பொண்ணு போட்டு என்னை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேனாக்கா சாயங்காலம் அப்லோட் பண்ண முடியாதுன்னு நான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களாம்மா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பத்த ரப்பி அப்பத்த இந்த இடத்துல வந்து பாபா என்ன செய்யணும்? தாளை கொண்டாந்து ஜாயின் பண்ணணும். இந்த சுக்குன் பெற்ற தாள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து உச்சரிக்கல கூடாது. ஏன்னா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்பத்த அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி தான் இங்கேயும் சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த சுக்குன் பெற்ற எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. பாப்பை கொண்டாந்து ரால ஜாயின் பண்ணி ரப்பி அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி தான் இங்கேயும் மஹத்து மஹத்து இங்கேயும் அதே தான். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்திருக்கனால இந்த தால் உச்சரிப்பில் வராது. இந்த ஹாவை கொண்டாந்து இந்த தாலை ஜாயின் பண்ணி ம ஹ இத்து மஹத்து அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? உச்சரிக்கணும். இந்த தாலை நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் அடுத்தது பாருங்க, நூனே சாக்கின் வந்திருக்கு. இந்த இடத்துல நூனே சாக்கினுக்கு அடுத்ததா மீம் வந்திருக்கு. மீம் வந்து என்ன எழுத்து? இதகாம் பில்குனாவோட எழுத்து. அப்போ என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி மூக்கால மறைச்சி குன்னா செஞ்சு இந்த இடத்துல நம்ம ஓதணும். என்ன காரணம்? இங்கே வந்து மீம் வந்திருக்கு. நூனே சாக்கினுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. அப்போ எப்படி ஓதணும்? இ இம்மசஹுஷ் இம்மசஹுஷர்ரோ இம்மஷஹுஸ் மசஹுஷர்ரோ அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாம்மா? அலிஃபை கொண்டாந்து மீமில் ஜாயின் பண்ணணும். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வந்திருக்கனால இந்த நூன் உச்சரிப்பில் வராது. அடுத்ததான் வந்து இம் மஸ் ச ஹு இஷ். அதே மாதிரி சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கள்ல எந்த ஹரக்கத்துமே வரலைனாலும் அதுவும் நமக்கு உச்சரிப்பில் வராது. இம்மசஹுஷர்ரோ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல நம்ம உச்சரிக்கணும். புரியுதுங்களாம்மா? சரி, ஓகேம்மா, அல்ஹம்துலில்லாஹ். இது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இங்கே என் பொண்ணு போட்டு அம்பிட்டே உழப்பி எடுத்துருவா அப்புறம். சரிங்களா? நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த ஒரே ஒரு இது மட்டும் பண்ணிடுங்க. லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மறந்தாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.